ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நார்மலாக எப்பயுமே செய்கிற ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி தான் வந்து சப்பாத்திக்கு வந்துட்டு சைடிஷ் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நமக்கு இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்ததே வந்து ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் வரும். அந்த மாதிரி ஒரு தக்காளி சாப்ஸ் தான் இது. நார்மலாக இதுவே பண்ணிகிட்ருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த வீடியோலேயே வந்துட்டு இன்னொரு சைட் டிஷ்ஷும் செஞ்சுருந்தேன். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தக்காளி சாப்ஸ்க்கு எப்போவுமே வந்துட்டு நம்ம நல்லா பழுத்த தக்காளியாக செய்வோம். இதை வந்து ரெண்டு விதமாக செஞ்சுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வரும். தண்ணியே ஊற்றாமல் நல்லா ஆயிலே வந்துட்டு இந்த தக்காளியை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுக்கும்போது அது இன்னமும் கொஞ்சம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம பெரிய வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுடணும். இந்த மாதிரி ரெண்டு விதமாக வந்துட்டு தக்காளி சாப்ஸ் நம்ம வீட்டில் செய்வோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்து தக்காளி சாப்ஸை வந்துட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு மூணு நாலு மூணு டைம் ஆகுது வந்துட்டு சப்பாத்தி ஆர் பூரி அந்த மாதிரி செஞ்சுருவோம். அம்மா வந்து மாவு பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த சைட் சாப்ஸ் ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி செய்வீங்களா, இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்கன்னா கூட சொல்லுங்கள். அடுத்ததாக வந்துட்டு கத்திரிக்காய் வந்து வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு. சரி, இந்த கத்திரிக்காயை வச்சு ஏதாச்சும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் வந்து நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மட்டும் இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டில் எதில் வேணாலும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பூண்டு, இஞ்சி வேணும்னா லைட்டாக ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்காக வந்துட்டு ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன துண்டு பட்டை, அப்புறமா ஒரு கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை அது எல்லாம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயில் வந்துட்டு நிறைய சத்து இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி நம்ம யாருமே வந்துட்டு கத்திரிக்காய் வந்து விரும்பி சேர்க்க சாப்பிட்றதில்ல. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, வேணும்னா ஒரே ஒரு தக்காளி பழத்தை மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வணக்க எதுவும் வேணாம், சும்மா அப்படியே பச்சையாக ஆட்டி எடுத்தாலே போதும். இந்த டேஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து லைட்டாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வேணும்னா ரெண்டு வரமிளகாயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க.
இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா கத்திரிக்காய் வந்து பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்குள்ளே யாரையே வேணும்னா நம்ம உருளைக்கிழங்கு வேணாலும் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காயை மட்டும் அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதில் தேங்காய் பால் கூட சேர்க்கலாம், இல்லை முழுசாக அந்த தேங்காய் பேஸ்ட்டை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காயும் உள்ளே சேர்த்து விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் இல்லை சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலா அப்படி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டோம்னாலுமே இந்த சைடிஷ் ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஒன்ஸ் உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னம்னா. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அப்படியே சுண்ட விடும்போது அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வரும். கத்திரிக்காய் வந்து முழுசு முழுசாக போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு பீஸ் கத்திரிக்காயிலையுமே வந்து அந்த காரம்லாம் வந்து இறங்கி நல்லா கிடைக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட ஸ்டஃப் பண்ணி சாப்பிடும்போது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதை அப்படியே வச்சு சப்பாத்தி, தோசை, ஆர் பூரி இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டோம்னாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.